நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்கள் kudanthai Aadhi. இப்போ எந்த டாபிக் பற்றி பேசலாம்னா, டாஸ்மாக். டாஸ்மாக்கில் ஏற்கனவே திருட்டு அப்பட்டமாக நடக்குது. அதை திருட்டுன்னுலாம் சொல்லக்கூடாது, கொள்ளை, இன்னும் வழிப்பறின்னு தான் சொல்லணும். அந்த ரேஞ்சில் தான் அதை சொல்லணும். ஏன்னா தெரியாமல் திருடினா தான் திருட்டு. இது தெரிஞ்சே பண்ணுறாங்க, எல்லா இடத்துலையும் பண்ணுறாங்க. இந்த இடத்துல திமுக மேலே அவ்வளோ வெறுப்பு வரும் எனக்கு. இந்த கட்சியில் இந்த எல்லாரும், அந்த தலைவர்கள்லேருந்து அந்த எம்எல்ஏ, எம்பி, அவங்க அதெல்லாம் பொய், எங்கேயுமே கிடையாது, எங்கேயுமே நடக்கலை, எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கிறதெல்லாம் ஒட்டுமொத்த தமிழகத்தில் நடக்கிறதா சொல்லக்கூடாதுன்ற மாதிரி அந்த பேச்சு இருக்குல்ல, இதனாலேயே திமுக இங்கே நிறைய பின்னடைவை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அப்பட்டமாக நடக்குது. மக்கள் எல்லாம் சலிச்சிட்டாங்க. அதில் போயிட்டு என்னடா அது அப்படின்ற ரேஞ்சில் அந்த 10 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ புதுசாக ஒரு ஸ்கேம் ஒன்று பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது என்னென்னா, அதாவது நாட்டுக்கு நல்லது பண்ணுறோம் அப்படின்ற பேரில், அது நல்லது தான், அதில் எந்த இதுவும் இல்லை. அந்த ஸ்கேம் கொண்டு வந்தது நல்லது தான், அதில் நான் எதுவும் சொல்லலை. ஆனால் அதன் மூலமாக ஒரு திருட்டு நடக்குது. அது எப்படின்னு பார்ப்போமா? ஒன்றும் இல்லை, ஒரு குவார்ட்டர், அதாவது கம்மி விலையில் ஒரு குவார்ட்டர் 140 ரூபா. அதை 150 ரூபாய்க்குன்னு தான் விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க எல்லா கடையிலையுமே. என்ன இந்த இதனால் கேஸ் போட்டாலும் நான் சந்திக்க தயார் தான். ஏன்னா என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது, என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது. ஏகப்பட்ட கடையில், சென்னையில் ஏகப்பட்ட கடையில் நான் வாங்கியிருக்கேன், வெளியூருங்களில் வாங்கின ப்ரூஃப் என்கிட்ட இருக்குது. அதுலேயும் இவங்க இன்னொரு விஷயமும் பண்ணி வச்சுருக்கிறாங்க. என்னென்னா, இப்போ ஸ்கேனர் வேறு வச்சு அது மூலமாக வர வாங்கிட்டு இருக்கோம்ல, அதெல்லாம் நிறைய இருக்குது. நிறைய பேர்கிட்ட இருக்குது, என்கிட்ட மட்டும் கிடையாது, நிறைய பேர்கிட்ட இருக்குது அந்த ப்ரூஃபு. இப்படி அப்பட்டமாக கொள்ளை அடிக்கிறாங்க. அந்த கொள்ளை மட்டும் எப்படின்னு தெரியுங்களா? குவார்ட்டருக்கு 10 ரூபா இல்லையா? இவங்க பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறது கிடையாது, குவார்ட்டருக்கு 10 ரூபா, ஆஃப்னா 20 ரூபா, ஃபுல்லுன்னா 40 ரூபா. அதாவது ஒரு பிராண்டு அரசு நிர்ணயிக்கப்பட்ட அந்த விலையை மீறி 40 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. இந்த குடின்ற விஷயத்தினால இதில் சண்டை போட நிறைய பேருக்கு விருப்பம் இல்லாமல் போயிட்டுருக்காங்க. பல பேர் அசிங்கத்தை நினச்சிட்டு போயிட்டுருக்குறாங்க, இது அசிங்கமாகும் அப்படின்ற மாதிரி போயிட்டு அப்படியே சலிச்சு போயிட்டாங்க. மக்களும் சலிச்சிட்டாங்க, நானும் சலிச்சுட்டேன் இதில் போராடி போராடி. இப்போ என்ன தெரியுமா ஸ்கேம் கொண்டு வந்திருக்கிறாங்க? பாட்டில் எல்லாம் குடிச்சிட்டு அங்கங்கே போட்டுடுறாங்க. அது வந்து உடஞ்சி மண்ணில் பல பல விபத்துகளை ஏற்படுத்துதுன்னு வைங்களேன். விபத்தில் ஏற்படுது, யாருக்காவது காலில் குத்துது, இல்லை மண்ணில் போய் அது மக்காமல் கிடந்து, அந்த விஷயத்துக்காக இப்போ பாட்டில் நீங்கள் போய் வாங்குனீங்கன்னா 140 ரூபா ஒரு குவார்ட்ரு, 160 ரூபா கொடுக்கணும். ஏன்னா இவங்க எக்ஸ்ட்ரா வைக்கிற ஒரு 10 ரூபா, அதை இல்லாமல் ஒரு 10 ரூபா எக்ஸ்ட்ரா. அந்த 10 ரூபாய்க்கு இவங்க பின்னாடி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்துருவாங்க.
அந்த நீங்கள் பாட்டிலை குடிச்சு முடிச்சுட்டு அந்த பாட்டிலை கொண்டு போயிட்டு அதே ஒயின் ஷாப் பக்கத்துலையே அந்த ஆள் வச்சுருக்குறாங்க, ஆள் போட்டாங்க. அங்கே கொண்டு போய் அந்த பாட்டிலை காட்டினாக்கா அந்த பின்னாடி அந்த 10 ரூபா ஸ்டிக்கர் இருக்கா, அதுக்கு வந்து 10 ரூபா ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க. இப்படி ஒரு மேட்ரு நடக்குது. இதில் என்ன ஸ்கேம் அப்படின்னா, இப்போ நான் 150 ரூபா கொடுத்து ஒரு பாட்டில் வாங்குறேங்க. 140 ரூபா பாட்டிலை 150 ரூபா கொடுத்து நான் வாங்குகிறேன். அந்த பாட்டில் எனக்கு சொந்தம். அப்படி தானே? இதனால் வர அப்படி தானே இருந்துச்சு. அந்த பாட்டில் எனக்கு சொந்தம். நான் அந்த பாட்டிலை சேர்த்து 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 வச்சேன்னாக்க ஒரு பாட்டில் 50 பைசாவோ 1 ரூபாய்க்கோ அப்படி விற்போம். அப்படி விற்று எனக்கு தெரிஞ்ச நிறையா பேர் பாட்டிலை சேர்த்து வச்சு அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு காசு இல்லாதப்ப இந்த பாட்டிலெல்லாம் கொண்டு போய் கடையில் போட்டு அந்த காசை எடுத்துகிட்டு போய் அவங்க சரக்கடிச்சு, கடையில் போட்டு வாங்கின அந்த காசை எடுத்துகிட்டு போய் சரக்கடிச்சு நான் பார்த்துருக்கேன். அது நிறையா தெரியும், இது எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நான் சரக்கு வாங்க போனேன்னாக்க எக்ஸ்ட்ரா 10 ரூபா வாங்கிடுறாங்களா, திரும்ப நான் வந்து அந்த பாட்டிலை ஒப்படைக்கும் போது எனக்கு அந்த 10 ரூபாய் கொடுப்பாங்க. சரி, இப்போ பாட்டில் என்கிட்ட நான் இருந்ததுன்னா நான் தனியாக போட்டேன்னா அதுக்கு எனக்கு 1 ரூபா கிடைக்குமே. 50 பைசா வச்சிங்க, 50 பைசா எனக்கு கிடைக்குமே. அந்த மாதிரி ஒரு மாதத்தில் நான் குறைஞ்சது ஒரு 20-30 குவார்ட்டர் அடிக்கிறேன்னு வைங்க. 30 குவார்ட்டர்னால் எனக்கு 15 ரூபா. இப்போ ஏன் ஒருத்தனுக்கு 15 ரூபானாக்கா எவ்வளோ மக்கள் குடிச்சிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோ பணத்தையும் பாருங்களேன். இந்த அன்னியனில் சொல்வார்ல, 5 பைசா திருடினா தப்பா? தப்பு இல்லை. 5 லட்சம் பேர் 5 லட்சம் வாட்டி 5 5 பைசாவாக திருடினா அது எவ்வளோ பெரிய தொகை அப்படின்ற ஒரு விளக்கம் கொடுப்பார்ல, அதுதான் இது. ஒரு சராசரியாக ஒரு கடையில் ஒரு 5000 பாட்டில் விற்குமா? 5000 வேணாங்க, ஒரு 3000 பாட்டில் விற்குமா? அந்த 3000 பாட்டிலும் அப்படியே இறக்கி அந்த விற்பனைக்கு போணுச்சுன்னா 50 பைசான்னு வச்சுட்டாலும் 1500 ரூவா துண்டாக அது உழுவுது. இது இந்த ஸ்கீம் கொண்டு வந்தவங்க இதெல்லாம் யோசிக்காமலாம் பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு வருமானம் அடிக்கலான்ற நினைப்பில் தான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த திமுக அரசுக்கு நான் வந்து ஒரு இது சொல்கிறேன், எனக்கு தோணுதை சொல்கிறேன். இந்த வரப்போகிற எலெக்ஷனில் எந்த கட்சி வரும், உடையுது, இந்த இந்த வாக்கெல்லாம் பிரியுது, இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் திமுக கட்சிக்காரங்களும் குழம்பியிருக்காங்க. உங்கள் பேராசையை முதல்ல நிப்பாட்டுனாலே போதும், பெரும்பான்மையான சப்போர்ட்டும் திமுக கட்சிக்கு உண்டு. எந்த பேராசை? இந்த அடிமட்ட தொழிலாளிகிட்ட 10 ரூபா திருடுறீங்கல்ல ஒயின் ஷாப் மூலமாக, இந்த டாஸ்மாக் மூலமாக, அதை நிப்பாட்டுனாலே போதுங்க, அதை தடுத்தாலே போதும். எல்லா எம்எல்ஏவுக்கும் தெரியும், எல்லா எம்பிக்கும் தெரியும் நடக்கிறது. ஆனால் எவனுக்குமே தடுக்கிறதுக்கான எந்த ஒரு சிந்தனையுமே வரமாட்டேங்குது. அதை தடுக்கணுன்றது ஏன்? அவங்களுக்கு என்ன கோடி கோடியாக சம்பாரிச்சு வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. ஆனால் அங்கே பாமரன் அவனுக்கு 10 ரூபா, அவனுக்கு 10 ரூபா பெரிய விஷயமா என்ன? உனக்கு 10 ரூபா பெரிய விஷயம் இல்லை, அவனுக்கு 10 ரூபா பெரிய விஷயம். அப்படியே போய் குடிச்சிக்கிட்டு அப்படின்னு சில பேர் வருவாங்க. அது அவங்களுக்கு அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும் ஏன் குடிக்கிறாங்கிறது. அப்போ ஒயின் ஷாப்பே இல்லைன்னாக்கா இல்லாமல் ஆகட்டும், அதுக்கு என்னவோ அப்படி பழகுவோம். உடனே அந்த கேள்வியெல்லாம் கேட்டுட்டு வராதிங்க. ஒயின் ஷாப்பே இல்லைன்னா அந்த கேள்வியெல்லாம் கேட்டுட்டு வராதிங்க. கடலே இல்லாமல் தான் பாலைவனத்தில் இருக்கிறாங்க. பாலைவனமே இல்லாமல் தான் இந்த கடற்கரை ஓரங்களில் இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அவங்களாம் வாழல, பாலைவனத்தில் இருக்கிறவங்க வாழல. நதி இல்லாத நிறையா ஊரில் விவசாயம் நடக்குது. நதி இருக்கிற ஊர்லேயும் விவசாயம் நடக்குது. நிறையா ஊர் வானம் பார்த்த பூமியாக இருக்குது, அவங்களாம் வாழலை. அதனால் நீங்கள் இந்த கம்பேரிஷன்லாம் சொல்லவே கூடாது. என்ன இது ஒரு திருட்டு. இது நான் காசு கொடுத்து வாங்குறேன், அந்த பாட்டில் எனக்கு சொந்தம். இந்த பாட்டிலில் இந்த குவார்ட்டர் பாட்டிலு இதுங்க தான் 50 பைசாவோ ஏதோ ரேஞ்சு. ஆனால் பீர் பாட்டில் அப்படி கிடையாது. ஒரு பாட்டில் 1.5 ரூபாயிலேருந்து 2 ரூபா வரை விற்கிது. அப்போ ஒரு ஒயின் ஷாப்பில் ஒரு நாளைக்கு 1000 பீர் பாட்டில் போகுதுன்னாக்க 2000 ரூபா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கிடைக்குது. யார் வீட்டு காசு இது? அந்த பாட்டிலுக்கு தான் நான் காசு கொடுத்து வாங்குகிறேன். இப்போ நீ 10 ரூபான்ற பேரில் நீ என்கிட்ட வாங்கிட்டு திரும்ப கொடுத்தீனாக்கா, பாட்டில் கொடுத்தீங்கன்னா 10 ரூபா நீ திரும்ப கொடுப்பேன் அப்படின்ற பேரில் எனக்கு 2 ரூபா லாஸ் ஆகுது. ஏற்கனவே 10 ரூபா திருடிட்டீங்க. இப்போ இதில் இன்னொரு 2 ரூபா வேறு. இந்த ஸ்கீம், இந்த சிஸ்டத்தை நான் தப்பு சொல்லலை, இது நல்லது. ஆனால் இந்த திருடுறதுக்கு ஏதாவது சொல்யூஷன் பண்ணு. எனக்கு வந்து ரிட்டன் கொடு காசை. அந்த 2 இப்போ பீர் பாட்டில் நான் வாங்கினேன்னா 10 ரூபா என்கிட்ட எக்ஸ்ட்ரா வாங்குறீங்களா, திரும்ப கொடுக்குறப்ப 12 ரூபாயா கொடு. இல்லை சரி 1.5 ரூபாயாவது கொடு, 11 ரூபா, 11 ரூபா 50 பைசாவது கொடு. 50 பைசா நீ வியாபாரம் பண்ணுற மாதிரியே நினச்சிக்கனா அதை கொண்டு போய் வெளியில் போட்டு ஒரு இரும்பு கடையிலையோ எங்கேயோ போட்டாக்கா அவங்க விற்று அதில் லாபம் பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி கூட எடுத்துக்க. இப்படிலாம் யோசிக்கிறாங்க. இந்த திமுக அரசு மேலே இருக்கிற மிகப்பெரிய விரக்தி இந்த டாஸ்மாக்கு ஒன்று. இதை எப்போ உணர்வாங்கன்னு தெரில. இந்த டாஸ்மாக்கில் திருடுறதை மட்டும் இவங்க தடை பண்ணிட்டா மிகப்பெரிய மெஜாரிட்டி திமுக கிடைக்கும். இதை எப்போ யோசிப்பாங்கன்னு தெரில. அப்பன்னா இந்த இந்த இப்போ நடக்கிற இந்த ஸ்கீமை தடை பண்ணணும், நிப்பாட்டணும்னு சொல்கிறீங்களா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். நிப்பாட்டணும்லாம் நான் சொல்லலை. அவனுக்கு நீ 10 ரூபா 10 ரூபா ரிட்டர்ன் பண்ணுறீங்களா, 11 ரூபாயா ரிட்டர்ன் பண்ணு. அவன் பாட்டிலுக்கான காசையும் சேர்த்து கொடு, 11 ரூபாயா. இதில் என்ன சில பேருக்கு இதனாலே இப்போ இந்த பொறுக்கி சம்பாரிச்சிட்டு இருந்தவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இப்போ பாட்டிலே கிடைக்காது. ஏன்னா 90% குடிக்கிறவன் போய் பாட்டில் கொடுத்துட்டு மீதி 10 ரூபாய் வாங்கிடுவான், கீழே போடுறதில்ல. கீழே போடாமல் இருக்கிறது நல்ல விஷயந்தான்னு வச்சுங்க. ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த டாஸ்மாக்கில் 10 ரூபா கொடுக்குறீங்களா, 11 ரூபாயா கொடு.
வேறு ஏதாவது ஐடியா பண்ணு, இல்லை கணக்கு வச்சுக்க. உங்கள் பேரில் கணக்கு வச்சுக்கிட்டு நீ குவார்ட்டர் அடுத்த குவார்ட்டர் வாங்குறப்ப இவ்வளோ இது குறையும் அப்படின்னு ஏதாவது வைங்க. இவ்வளோ வாட்டி கொடுத்துருக்குறான்ற ஏதாவது ஒரு லிஸ்ட்டு வைங்க. ஏதாவது ஒன்று பண்ணுங்க, யோசித்து ஏதாவது ஒரு ஐடியா கொண்டு வாங்க. இப்படி திருடுறதுல மட்டுமே யோசிக்காதீங்க. அந்த 10 ரூபா ஒரு திருட்டு, இதுவும் ஒரு திருட்டு தான். ஏன்னா இந்த விஷயத்தில் மட்டும் திமுக கொஞ்சம் கவனம் செலுத்துனுச்சுன்னா இந்த வரப்போகிற எலெக்ஷனில் திமுக பயப்படவே வேண்டியதில்லை. ஏன்னா மெஜாரிட்டியான சப்போர்ட்டு திமுகவுக்கு இருக்கும். இந்த ஒரு விஷயமே திமுக மேலே மிகப்பெரிய அதிருப்தி இருந்துகிட்டு இருக்கு மக்கள் மத்தியில். ஞாபகத்தில் வச்சுங்க. இந்த கொள்ளடிக்கிறாங்க கொள்ளடிக்கிறாங்க கொள்ளடிக்கிறாங்கன்ட்டு இந்த கண்ணுக்கு தெரியாத விஷயம்லாம் அதை பற்றிலாம் யோசிக்க மாட்டான் மக்கள். இது கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயம், நேரடியாக அவன் பார்க்குறான். அப்பயே நீ ஏன் அதெல்லாம் செய்ய மாட்ட அப்படின்ற கம்பேரிஷன் இருக்குல்ல. இதுவே செய்கிற, அப்பட்டமாக செய்கிற, உன்னை கேள்வி கேட்க முடியல, சண்டைக்கு வராங்க. எத்தனை முறை நியூஸில் போட்டாலும் சரி, இல்லை என்ன பண்ணாலும் சரி, அதுக்கான சொல்யூஷனே இல்லை. அப்படிங்கும்போது அப்போ திமுக பிரில்லியண்ட்டாக எல்லா தப்பையும் தான் பண்ணுது அப்படி தான் நினைப்பாங்க. அதனால தானே திமுக மேலே ஒரு மிகப்பெரிய விரக்தியும் இந்த ஆட்சியே இருக்கக்கூடாதுன்ற எண்ணமும் வந்துட்டு இருக்கு. ஏன் இதை யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க? இந்த கட்சியில் இவ்வளோ பெரிய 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 ஆளுங்களாக இருக்கீங்க, இதை யோசிக்கவே மாட்டேங்கிறீங்களா? பாமரன்ட்ட போய் 10 ரூபாயை வாங்கி தர குடிச்சிட்டு இருக்கீங்க. ஏன் இப்போ விஜய் வந்து மேடையில் பேசவே தெரியாத விஜய் எதை வந்து பேசுனாப்புல மேடையில்? அந்த பாட்டில் என்ன குவார்ட்டருக்கு 10 ரூபான்னு தானே கிண்டல் பண்ணார். இதெல்லாம் உங்கள் காதில் விழாதா? அலட்சியம் இல்லை மக்கள்னா எல்லாத்துக்கும் அலட்சியம் இல்லை. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. இப்படி அப்பட்டமாக திருடுற ஒரு விஷயத்த கண்ணுக்கு தெரிஞ்சு மக்கள்லாம் சகிச்சுக்கிட்டு போகிற பொசிஷனுக்கு ஆயிடுச்சு. உங்களுக்கு அரசாங்கத்துக்கு வேணும்னா மக்கள்கிட்ட கேளுங்க. அரசாங்கத்தில் இப்படி ஒரு பிரச்சனை, பணம் தேவை, செல்வாக்கு உள்ளவங்க கொஞ்சம் பணம் கொடுத்து உதவுங்கன்னு கேளுங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. கொடுக்குற அளவு அவ்வளோ பேர் இருக்கிறாங்க கொடுக்குற எண்ணத்தோட. இப்படி இப்படி திருடாதீங்க, அது பாமரன்ட்ட திருடாதீங்க. இந்த ஸ்கேமில் வேற இப்போ பாட்டிலுக்கு ரிட்டர்ன் 10 ரூபான்ற ஸ்கேமில் ஒவ்வொரு பாட்டிலுடைய காசையும் எடுக்கிறாங்க. இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு தெரில. இந்த நாடு இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா எங்கே போய் முடியும்னு தெரில. என்னமோ சொல்லணும்னு தோணுச்சு, வீடியோவை சொல்லிட்டேன். இந்த வீடியோ வந்து திமுகவில் அதிகாரத்தில் உள்ள அரசியல்வாதிகள்லாம் பார்த்தீங்கன்னாலாவது அந்த இந்த இந்த விஷயம்லாம் மக்கள் புரிஞ்சுப்பாங்க அப்படின்ற விஷயமாவது தெரிஞ்சுங்க. யாரும் புரிஞ்சிக்காமலாம் கிடையாது, புரிஞ்சுப்பாங்கன்ற விஷயத்தையாவது தெரிஞ்சுங்க.
என்னைக்காவது ஒரு நாள் மக்கள்லாம் ஏங்கிட்டு இருக்காங்க, கொள்ளடிக்காத அரசு வருமா, இந்த தமிழ்நாட்டில் கொள்ளடிக்காத திருடாத அரசு ஏதாவது வருமானு ஏங்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அறிவுகிட்ட தற்குறிங்க எவன் வந்தாலும் அவன் பின்னாடி போயிட்டு இருக்காங்க. கட்சின்னு ஒருத்தன் ஆரம்பிச்சான்னாக்கா அதனால தான் ஒரு கூட்டம் அவன் பின்னாடி போயிட்டு இருக்கு. ஒரு நல்ல ஆட்சி நடந்துச்சுன்னாக்கா ஏன் அந்த தற்குறிங்க பின்னாடிலாம் போகிறாங்க? எப்போ தான் அதெல்லாம் உணர்வீங்க எல்லாம்? நீங்களாம் எதுக்கு ஆட்சிக்கு வந்தீங்க? மக்களுக்கு செய்கிறதுக்கு தானே. அப்படியே மக்களுக்கு செஞ்சு நீங்கள் என்ன இப்போ டெய்லி பிச்சை எடுத்தா திங்கிற நிலைமையில இருக்கீங்க. எல்லாம் செட்டில், கிட்டத்தட்ட 10-15 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சுட்டீங்கல்ல, இன்னும் சேர்த்து என்ன பண்ண போகிறீங்க? நல்லபடியாக இருக்கிற மக்களுக்கு நீங்கள் சாவுறதுக்குள்ளாவது நல்ல ஆட்சி பண்ணிட்டு போகலாம். யார் யாரையோ சொல்கிறாங்க, மனுநீதி சோழன், நெடுஞ்செழியன், இப்படி நம்ம காமராஜர், கக்கன், இப்படி யார் யாரையோ குறிப்பிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் நீங்கள் இந்த இடத்துல உட்காந்துருக்கீங்களே, நீங்கள் செய்யுங்களேன், நீங்கள் மாறுங்களேன், ஒரு வரலாற்று புருஷராக மாறுங்களேன். ஏன் இந்த கழுசடையாகவே இருக்கணும்னு பார்க்குறீங்க? உங்கள் கையில் தானே இருக்கு எல்லாம். நல்லாட்சி கொடுங்களேன், சாப்பிட்றதுக்குள்ளையாவது நல்லாட்சி கொடுங்களேன். இந்த மாதிரியான ஆட்சி கிடையாதுடான்ற ரேஞ்சில் ஒரு ஆட்சியை கொடுங்களேன். அவங்க கொடுத்தாங்களா, இவங்க கொடுத்தாங்களா, அவங்கெல்லாம் கொடுக்கல, சரி நீங்களும் அப்படி தான் இருப்பீங்களா? இதெல்லாம் என்னத்த சொல்கிறது? எப்படியெல்லாம் மக்கள்கிட்ட கொள்ளையடிக்கலாம், எப்படியெல்லாம் திருடலாம் அப்படின்றதுக்கே ஒரு ரூம் போட்டு யோசிக்கிறீங்க எல்லாம் இல்லை. என்ன பண்ணுறது, இப்படி வந்து பிறந்துட்டோம், வாழ்ந்து தான் ஆகணும். இந்த மாதிரி திருட்டி இந்த மாதிரி கொள்ளை கும்பல்ட்டையும் மாட்டி இந்த மக்கள் வாழ்ந்து தான் தீரணும். என்ன பண்ணுறது? நன்றி.